Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நம்ம உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை. ஸோ அனைவருமே நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு @IM மேஷம், ரிஷபம்க்கு @IM ரிஷபம், இந்த மாதிரி 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா @IM துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் rasi palan வந்துடும். @IM மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் rasi palan வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி @IMங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சுபதினமாக திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சாதனை நீங்கள் படைக்க முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி ஒன்று, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவது, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டையும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதா அப்படின்றத நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு அது குறித்த தகவலை ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் சித்திரை மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலையிலே காணப்படுது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 4ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 6ஆம் இடத்துல 6 குடையவன் வலுப்பெற்றுள்ளார். அது தவிர இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான புதிய பாதையை நீங்கள் கண்டறியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிறது.
இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சில யோகமான சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகிறது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகும். வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசையா சொத்தை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் போட்டிகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். ஆனாலும் உங்களது வியாபாரம் சுறுசுறுப்பாகும். நல்ல பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. தன லாபங்கள் நிறைந்த நாள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இன்சூரன்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஆதாயம் கிடைக்கும் நண்பர்களே. மறைமுகமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் பிக்னிக் போயிட்டு மதிப்புமிக்க பழைய நினைவுகளை நீங்கள் மீண்டும் கொண்டு வர முடியும். ஸோ அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாலும் உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இனிக்கும் நண்பர்களே. சில விருந்தினர்கள் திடீர்னு வருகை தரதுனால உங்க வீட்டுக்கு வந்து ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் யாருடனும் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் சில பேருக்கு வந்து அது பிரச்சனைகளாக மாறலாம். எனவே யார்கிட்டையும் கடுமையாக நடந்துக்காதீங்க, கொஞ்சம் அன்பாக நடந்து கொள்ளுங்க நண்பர்களே. இன்னைக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பட்ஜெட்டுக்கு மீறி நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக வேற லெவலில் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இன்று உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பொருளாதார நிலையானது கண்டிப்பாக உயரும். சில பொன் பொருள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அது எல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். எனவே நகை நட்டு வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்று உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. தங்க நகைகள் கூட வாங்குவீங்க. வெளிநாட்டிலிருந்து சில நல்ல செய்திகள் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது தந்தையிடம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக அமையும் நண்பர்களே. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து இந்த சுரங்கம் தொடர்பான ஒப்பந்தங்கள்ல இருக்கீங்களோ உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது நண்பர்களே. அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களது சகோதர சகோதரி உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு நாள் அமையும். குடும்பத்துல நல்ல சந்தோஷமான சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை நிலவுறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. திருமண முயற்சிகளை சிறப்பாக கைகூடும் என்பதனால அனைத்து விதமான திருமண முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களது முயற்சிகள் பெரும்பாலானவை சிறப்பாக முடியுங்கிறதுனால விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் வந்து நீங்கள் வந்து சில பழிபாவங்களுக்கு ஆளாக நேரிடலாம்ங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் சில நபர்கிட்டிருந்து தள்ளி இருக்கிறது நல்லது நண்பர்களே. அது எந்தெந்த மாதிரி நபர்கள்ங்கிறது நீங்கள் வகைப்படுத்தி செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம். தொழிலுக்காக பயணங்கள் மேற்கொள்வது, உங்கள் அலுவலக பணிகளுக்காக பயணங்கள் மேற்கொள்வது நீண்ட கால அடிப்படையில் உங்களுக்கு பயன் தரும் நண்பர்களே. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். திருமண வாழ்க்கையில் இன்னைக்கு தனிச்சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. சில அசாதாரண விஷயங்கள் உங்கள் திருமண வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கேஸ் கலராக அது அமையும் நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரம் தொடர்பான விஷயங்களை நிறைய போட்டிகள் நீங்கள் சந்திப்பீங்க. ஆனால் வெற்றிகளை பெற முடியும். இன்சூரன்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாள், போட்டிகள் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பிசினஸ் ஓகோன்னு செழிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது உங்கள் குறிப்பாக உங்களது தந்தையிடம் தாயிடம் நீங்கள் அனுசரித்து போவது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புரியும். இது வரைக்கும் சில விஷயங்களை நம்ம இதை கூட தெரிஞ்சுக்காம இருந்துட்டோமேங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வகையில் மறைமுகமாக இருந்த சில விஷயங்களை இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. அனுசரித்து போங்க, சூப்பராக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இந்த நிலக்கரி சுரங்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எல்லா வகையிலும் நன்மைகள் உண்டு உங்களுக்கு. நீங்கள் கவர்மெண்ட் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்துக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.